வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் எங்கள் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்கூல்ஆ!அழுகையா? ஸ்கூல் போக மறுக்கும் பிள்ளைகள்.
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழுகிற பிள்ளைகளும் போக மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைகளும் எப்படி போக வைக்கிறது? இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லுங்கள். அப்புறம் பாருங்கள் எப்படி அவங்க டெய்லி ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு. ஹயக்ரீவர் வழிபாடு தான் அது. ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை எப்போ வேணால் நீங்கள் வந்து ஹயக்ரீவர் கோயிலுக்கு இல்லைன்னா ஹயக்ரீவர் இருக்கிற சன்னதிக்கு குழந்தைகளை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போங்க. ஒரு புது புஸ்தகம், பேனாவோ பென்சிலோ ஹயக்ரீவர் பாதத்தடியில் வச்சு அந்த பிள்ளைகள்கிட்ட கொடுங்க.
அப்புறம் அற்புதத்தை பாருங்க. அந்த குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு போகிறாங்க, எப்படி படிக்கிறாங்கன்னு நீங்களே பார்ப்பீங்க. குதிரை முகம் மனித உருவம் கொண்ட ஹயக்ரீவர் வந்து விஷ்ணுவோட அவதாரம். நமக்கு படிப்பு கொடுக்குற சரஸ்வதி தேவிக்கு ஹயக்ரீவரை குருன்னு சொல்லுவாங்க.
ஹயக்ரீவரை வணங்கி காரியத்தை ஆரம்பித்தா வெற்றி நிச்சயம். ஹயக்ரீவரோட மந்திரம்: ஓம் ஞானானந்தா மயம் தேவம் நிர்மலம் ஸ்பட்டிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மஹே. பொருள்: ஞானத்தை தரும் தெய்வமே, தூய்மையான தேகம் கொண்டவனே, அனைத்து விதமான கல்விக்கும் கலைகளுக்கும் ஆதாரமாக இருப்பவனே ஸ்ரீ ஹயக்ரீவரே, உன்னை நான் வணங்குகிறேன்.
இந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியலன்னா அதோட பொருளை கூட நீங்கள் சொல்லலாம்.
இந்த மந்திரத்தை விஷ்ணுவுக்கு உகுந்த நாளான புதன் சனிக்கிழமைகளை 9, 11 இப்படி எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுதோ சொல்லுங்க. வீட்டில் ஹயக்ரீவர் படம் இருந்தால் அவர் படத்துக்கு முன்னாடி இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லலாம். தீபம் ஏற்றி பிரசாதத்துக்கு தேன், பழம் இல்லைன்னா கல்கண்டு வச்சு அது நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். கோவிலுக்கு போய் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தலாம். அதனால் நம்ம பிள்ளைகளும் குழந்தைகளும் நல்லா படித்து முன்னேறி வருவாங்க. படிப்பில் இருக்க பயமும் மந்தத்தன்மையும் போயிடும். நல்ல ஞாபக சக்தி வளரும்.
அதோட
நீண்ட நாளாக இருக்கிற நோய்களும் தடைகளும் விலகும். எந்த தீய சக்தியும் நம்மளை நெருங்காது. பிள்ளைகளுக்கு பரீட்சைக்கு முன்னாடி ஹயக்ரீவர் கோயிலுக்கு போய் வழிபட்டிங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும்.
அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த மாதிரி ஹயக்ரீவரை வழிபட்டிங்கன்னா நம்ம பிள்ளைங்க புத்திசாலியாக அறிவு ஜீவிகளாக வருவாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. ஓம் ஹயக்ரீவரே போற்றி போற்றி.